வில்லுக்குறி அருகே தாய்மாமாவை அடித்துக் கொன்ற மருமகன் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் வில்லுக்குறி அருகே உள்ள வெள்ளச்சிவிளையைச் சேர்ந்தவர் கதிர்வேல், வயது 50. இவர் திருமண விழாக்களுக்கு பந்தல் அமைக்கும் வேலைக்கு சென்று வந்தார். இவருடைய மனைவி மீனா, வயது 49. இவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. இவர்களுடன் கதிர்வேலின் தாயாரும் வசித்து வருகிறார். இந்த நிலையில் கதிர்வேலின் தங்கை மகன் மேற்கு பரசேரி பகுதியைச் சேர்ந்த அஸ்வின், வயது 23 என்பவர் அடிக்கடி மது போதையில் கதிர்வேலின் தாயாரிடம் தகராறு செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 10ஆம் தேதி அஸ்வின் வெள்ளச்சிவிளையில் உள்ள ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார். பின்னர் அவர் கதிர்வேலின் வீட்டுக்கு வந்துள்ளார். அப்போது கதிர்வேல் தனது தாயாரிடம் தகராறு செய்வது தொடர்பாக அஸ்வினை கண்டித்துள்ளார். இதனால் அவர்களுக்கிடையே தகராறு ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த அஸ்வின் கையால் கதிர்வேலின் முகத்தில் தாக்கினார். அத்துடன் அவரது தலையை பிடித்து அருகில் இருந்த கருங்கல்லில் மோத வைத்து கீழே தள்ளிவிட்டு சரமாரியாக தாக்கினார். இதில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்ட நிலையில் கதிர்வேல் அலறி துடித்தார். உடனே அஸ்வின் அங்கிருந்து தப்பி சென்றார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் உடனே கதிர்வேலை மீட்டு ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று கதிர்வேல் பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்து கதிர்வேலின் மனைவி மீனா இரணியல் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அஸ்வினை கைது செய்தனர்.